Hey guys, welcome to JACKCITY VLOG. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா vermi compost, அதாவது மண்புழு உரம் வந்து தயாரிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் நான் வந்து இருக்கிற தோட்டத்தில் இருந்த மண்புழுகளை வந்து சேகரித்து எடுத்துட்டேன். அந்த மண்புழு தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பானையை வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருந்த பானை. அந்த பானையை வந்து நம்ம எடுத்துகிட்டு இப்போ எங்கள் இதில் பப்பாளி மரம் ஒன்று இருந்ததுங்க. அதுக்கு கீழே நிறையா வந்து காஞ்ச இலை இருந்தது. அந்த காஞ்ச இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கீழ் அடிப்பகுதியில் வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தென்னை ஓலை, இந்த தென்னை ஓலை வந்து இருக்கிறதுலே எங்களுது வந்து பெரிய வேஸ்ட்டாக இருக்குது. இதை ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவாக பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து இந்த மண்புழுகளுக்கு போட்டால் அந்த மண்புழுகள் வந்து சாப்பிடுமா அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு தென்னை ஓலையை போட்டு ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒரு காஞ்ச இலை, அதுக்கப்புறம் தென்னை ஓலை, திரும்பவும் நம்ம சேகரித்த மண்புழு அது கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே வந்து இலையை ஃபுல்லாக அமுக்கிறோம். பார்த்து அமுக்குங்க. அமுக்கும் போது ஃபுல்லாக அமுக்குனிங்கன்னா அது இழந்துரு. லைட்டாக அமுக்கி விடுங்க. அப்படின்னா தான் வந்து அது வந்து சேஃபாக இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து தென்னை ஓலையை போடுறேன். தென்னை ஓலையை போட்டுட்டு இருக்கிற மண்புழு எல்லாம் எடுத்து வந்து அதுக்குள்ளே கொட்டிடுறேன். இந்த வந்து ஒரு பாதி இருக்கும்போதே நான் வந்து ஃபுல்லாத்தையும் வந்து கொட்டிடுறேன். அப்படின்னா தான் வந்து அது அடிப்பகுதியில் போகும். நீங்கள் இது 2 மாதம் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு செம்மையான மண்புழு உரம் வந்து ரெடியாகிருக்கு. மண்புழு இதுதான் போடணும் அதுதான் போடணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்கள் தோட்டத்தில் கிடைக்கிற எந்த மண்புழுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா அப்பத்துக்கு அப்போ தண்ணி தெளிச்சு விடுங்க. வாரத்தில் தண்ணி ஈரப்பதம் குறையும் போதெல்லாம் நீங்கள் தொளிச்சுட்டே இருங்க. ஒரு 3 நாளைக்கு ஒருக்காவோ இல்லை 1 வீக்குக்கு ஒருக்காவோ மறக்காமல் நீங்கள் தண்ணி மட்டும் தெளிச்சுடுங்க. இல்லைன்னா அது ஹீட் ஆகி ஃபுல்லாக வறண்டு போய் இறந்து போகிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஏன்னா எனக்கே 2-3 டைம் அப்படி ஆகிருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைனலாக அந்த இது போட்ட பிறகு மண்புழுக்களோடு சேர்த்து கொஞ்சம் மண் வேணுங்கிறதுக்காக தனியாக மண் எடுத்துமே அதில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் திரும்பவும் மேல் லேயர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓலையை போட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக மண்ணை கொட்டிட்டேன். மண் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் கொஞ்சம் அளவு தான் போடுறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒரு பானை நிறையா வந்து நம்ம வந்து மண்புழு வந்து இது நிரப்பி வச்சுருக்கிறோம், வேஸ்ட் வந்து நிரப்பி வச்சுருக்கிறோம். ஆஃப்டர் 1 மந்த் கழித்து நான் எடுக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சம் தான் இருக்குது, பாதியாக குறைஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக எடுத்து வெளியே போடுறேன். நான் போட்ட ஓலையை தவிர மிச்சது எதுவுமே இல்லைங்க. அதில் போட்ட வேறு என்ன போட்டேன்னா பப்பாளி இலையெல்லாம் போட்டோம்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாமே சாப்பிட்ருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தரமான வந்து மண்புழு உரம் கிடச்சிருக்குது. நல்லா பிளாக் அண்ட் பிளாக்கில் கிடச்சிருக்குது. மண்புழு உரம்னாவே பார்த்தாவே தெரியும். இப்போ நான் இந்த ஓலையை மட்டும் பிரிச்சுட்டு போடலாம். இல்லைன்னா நான் இன்னும் ஒரு 2 மந்த் வெயிட் பண்ணேன்னா இந்த ஓலையும் ஃபுல்லாமே வந்து சாப்பிட்டு மண்புழுக்கள் வந்து அதிகமாக ஆயிரு. இப்போவே உங்களுக்கு வந்து நிறைய மண்புழு இருக்குது. நான் போட்டதை விட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குது மண்புழு 1 மந்த்லேயே. இப்போ நான் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணேன் அப்படின்னா வந்து இந்த ஓலையும் வந்து கம்ப்ளீட்டாக மக்கிடு. நம்ம இதை பயன்படுத்தி இப்போ சாதாரணமாக நார்மலாக தயாரிக்கக்கூடிய கம்போஸ்ட்டும் இந்த தென்னை ஓலையை வச்சு ட்ரை பண்ணிக்கிறோம். அது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், மண்புழு உரம் தாங்க இருக்கிறதுலே பெஸ்ட்டான உரம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம தயாரித்த மண்புழு உரத்தை வந்து நம்ம கீரைகளுக்கு பயன்படுத்தி பார்த்தோம். அந்த இதுக்கு முன்னாடி நான் இங்கே மணத்தக்காளி கீரை வளர்ப்புலாம் நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அதுக்கெல்லாம் இந்த மண்புழு உரத்தை யூஸ் பண்ணி தான் வளர்த்தோம். எந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தந்தது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நான் அந்தளவுக்கு கீரை படிச்சுட்டே இருந்தேன். இந்த மாதிரி அக்ரி சம்மந்தமான வீடியோஸ் பார்க்கணும், அக்ரி சம்மந்தமாக நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.